சுதந்திர பாலஸ்தீன அரசு நிறுவப்படும் வரை ஆயுதங்களை கைவிடப் போவதில்லை என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முக்கிய இஸ்ரேலிய கோரிக்கைக்கு இந்த பதிலை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. முன்னதாக காசா போரில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை உறுதி செய்வதையும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தையும் நோக்கமாக கொண்ட ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையேயான மறைமுக பேச்சுவார்த்தைகள் கடந்த வாரம் முடிவின்றி இடைநிறுத்தப்பட்டன. இந்த நிலையில் இஸ்ரேலால் ராணுவ ரீதியாக பாதிக்கப்பட்ட ஹமாஸ் அமைப்பு ஜெருசலேமை தலைநகராக கொண்ட சுதந்திரமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசு நிறுவப்படும் வரை ஆயுத எதிர்ப்பை கைவிட முடியாது என தெரிவித்துள்ளது. மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் ஹமாஸை நிராயுத பாணியாக்குவதை இஸ்ரேல் ஒரு முக்கிய நிபந்தனையாக கூறி வரும் நிலையில் ஹமாஸ் தமது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதேவேளை காசாவில் இஸ்ரேல் படையினர் நேற்று முன்தினம் நடத்திய கொடூர தாக்குதலில் நூற்று ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இது மிகவும் கொடூரமான நாள் என்றும் தாக்குதல் நடத்தப்பட்ட இடம் இரத்த களரியாக இருந்தது என்றும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. பாலஸ்தீனிய ரெட் கிரசன்ட் சொசைட்டி காசாவின் தென்மேற்கே தண்ணீருக்காக காத்திருந்த மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் தொன்னூறு பேர் காயமடைந்ததாகவும் கூறுகிறது. இரண்டு குழந்தைகள் மற்றும் ஒரு இளம் வயது நபர் பசியால் இறந்துள்ளதாகவும் கூறியுள்ளது. காசாவில் உணவின்றி பசியால் இதுவரை தொன்னூற்றி இரண்டு குழந்தைகள் உட்பட நூற்று அறுபத்தி இரண்டு பேர் இறந்துள்ளனர். தொடர்ந்து நேற்று இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் சுமார் இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் போரில் அறுபதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.